முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைக்கிணங்க திடக்கழிவு மேலாண்மைக்கு நாட்டில் வேறெங்கும் இல்லாத அளவிற்கு 1515 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருவதாக சட்டப்பேரவையில் தெரிவிக்கப்பட்டது. தமிழக சட்டப்பேரவையில் திடக்கழிவு மேலாண்மை தொடர்பான சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு பதிலளித்த அமைச்சர் திரு SP Velumani, தமிழகத்தில் திடக்கழிவு மேலாண்மைக்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடந்த 5 ஆண்டுகளில் 1515 கோடியே 19 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். மன்னார்குடியில் 1 கோடியே 60 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு திடக்கழிவு மேலாண்மை சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்திய நாட்டுக்கு வழிகாட்டும் வகையில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை தமிழகத்தில் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய பொற்கால ஆட்சியில் 5 ஆண்டு காலத்தில் தமிழகத்தில் நகர்ப்புறம் மற்றும் ஊரகப் பகுதிகளில் திடக்கழிவு மேலாண்மை திட்ட பணிகளை மேற்கொள்ள 1515 கோடியே 19 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து மகத்தான சாதனை புரிந்துள்ளார்கள். மன்னார்குடி நகராட்சி குப்பை பதப்படுத்துதல், உலர்த்துதல், உரமாக மாற்றுவதற்கு உரக்கிடங்கு அமைத்தல் போன்ற திடக்கழிவு மேலாண்மை பணிகளை மேற்கொள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 1 கோடியே 64 லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளார்கள்.
சென்னை பெசன்ட் நகர் அருகே ஏற்பட்ட தீ விபத்து தொடர்பான கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு பதிலளித்த அமைச்சர் திரு RB Udhayakumar, முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட போர்க்கால நடவடிக்கைகள் காரணமாக அந்த தீ விபத்தில் உயிரிழப்புகள் நேரிடாமல் காப்பாற்றப்பட்டதாக தெரிவித்தார். முதலமைச்சரின் உத்தரவின்படி அமைச்சர்கள் நேரில் சென்று தலா 5000 ரூபாய் நிதி உதவி, 10 கிலோ அரிசி, வேட்டி சேலை உள்ளிட்ட அத்தியாவசிய அடிப்படை தேவைகளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அளித்ததாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து முழுவதுமாக சேதமடைந்தவர்களுக்கு 5000 வீதம் நேரடியாகவே 80 குடும்பங்களுக்கும் 10 கிலோ அரிசி, வேஷ்டி, சேலை அனைத்துமே நேரடியாக 80 குடும்பங்களையும் சந்தித்து அங்கே தீ விபத்து ஏற்பட்ட இடத்தையும் நேரடியாக பார்வையிட்டு உடனடியாக அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படாமல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களின் உயிரை பாதுகாத்து தந்திருக்கிறார் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர்.